Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் என்னோடய ஸ்டைலில் உருளைக்கிழங்கு மசாலா போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம், நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். மீடியம் சைஸ் 4 உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு தொலியை நீக்கிட்டு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். என் பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் ஒரு மிளகாய் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், ஆச்சி போண்டா மிக்ஸ் 1/4 கிலோ அளவு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்து வெடிக்க விட்டுக்கிறேன். இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதும். அப்போ தான் போண்டாவுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிருச்சு. நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகா கருவேப்பிலையே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதோட சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா தூளையும் 2 டேபிள் ஸ்பூனையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிருச்சு. இந்த டைமில் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட கூட்டாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மசாலா நல்லா கூட்டாகிருச்சு. 1/4 ஸ்பூன் சால்ட்டு, 1 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், சேர்க்கலனாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா நமக்கு ரெடி ஆகிருச்சு. இது அப்படியே ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே போண்டா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எந்த விதமான கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் குட்டி குட்டி பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாம் உருட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் போண்டாவை பொரித்து எடுக்கிற அளவுக்கு நான் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுக்கிறேன். இப்போ உருட்டி வச்ச மசாலாவை போண்டா மாவோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு போண்டா மாவோட டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சூடாக பரிமாறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போலவே நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye bye.